இந்த ஏழு கரங்களுக்கு உயிரிழப்பு தர வேண்டும்.
ஹல் ஹலோ
இந்த பூலக மக்களிடையே தெய்வப்பட்டிருக்கின்றதா, தெய்வ நம்பிக்கை இருக்கின்றத சோதித்து பார்க்க வேண்டும் மைந்தர்களே.
ஐயனே, உலகத்தில் தெய்வம் தெய்வ நம்பிக்கை இருக்கிறார் சொல்லி பார்ப்பதற்காக தாயாகப்பட்டவள் இந்த உலகத்தில் காட்சியளித்து தெய்வத்தை அழைக்கக்கூடிய என்றிருக்கின்றாள். அப்படித்தானே?
உண்மை.
அப்படியாகட்டும்.
அப்படியே.
சாமி அழைக்க போறோம். கரெக்டா இருக்கா? சாமி அழைக்க போகிறோம். தலையில் இப்போ முக்காடு போட வேண்டாம், அப்புறம் போட்டுக்கலாம். தலையில் உள்ள துணி எடுத்துக்கோங்க. சாமி அழைக்கும் பொழுது தாயாப்பட்ட துள்ளு குதித்து ஓடி வரணும்னா உங்கள்கிட்ட தான் இருக்க, எங்ககிட்ட இல்லை. நாங்கள் விடிய விடிய கத்தினாலும் சாமி வராது. ஏன்னா கை தட்டணும், ஆரவாரம் செய்யணும், கும்மிச்சத்தை போடணும், குழுவச்சத்தை போடணும். இருக்கிற ஒரு ஐம்பது பேர் இருக்கிறீங்க, நீங்கள் ஒத்துழைப்பு கொடுங்க, சாமி அழைக்கலாம். தாயை மகமாயி ஆயிரங்கள் கொண்டவளை அங்காளீஸ்வரி தாயை உமையவளி ஓடிவா ஆடிவா தாயை மகமாயி. அழைக்கக்கூடிய சத்தத்துக்கு இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய மக்கள் மீது அருளோடு ஓடிவா தாயே. ஹலோ
ஹல்
அருள் கொடுக்கும் அலையே அலை உமையவளே ஆதிபராசக்தி வேப்பிலை காரியடி இந்த ஒரு மக்களுக்கு அருள் கொடுக்க வேண்டும் அம்மா அம்மா.
அம்மா
தாயி ஓடிவா தாய் மகமாயி.
தாயே, நார்த்தாமலை எல்லையிலே எல்லையில குடிகொண்ட முத்துமாரி ஓடி மாமா.
தாத்தமலை எல்லையிலே எல்லையிலே தாயே குடி கொண்ட முத்துமாரி முத்துமாரி.
அம்மா பெரியம்மை பார்ப்பவளா பார்ப்பவளா பெருவற்ற மகமாயி மகமாயி.
நாத்தமலை எல்லை விட்டி எல்லை விட்டி தாயே அடிவர வேண்டும் அடி வேண்டும் அடி.
அம்மா திருவப்பூர் எல்லையிலே எல்லையில குடிகொண்ட முத்துமாரி முத்துமாரி.
திருவப்பூர் எல்லை வெட்டி எல்லை வெட்டி தாயே அடிவர வேண்டும் அம்மா வேண்டும் அம்மா. டேய்
அம்மா திருவப்பூர் எல்லை வெட்டி எல்லை வெட்டி ஓடி வர வேணும் அடி மகமாயி.
திருவப்பூர் எல்லையிலே எல்லையிலே தாயே வாழ்பவளா முத்துமாரி முத்துமாரி.
கொன்னையூர் எல்லையிலே எல்லையில குடிகொண்ட முத்துமாரி முத்துமாரி.
ஓடிவா அடி கொத்தமல்லி அம்மையாக அம்மையாக தாயே குறைகளை தீர்ப்பவாளை ஓடிவாமா
அம்மா கொன்னையூர் எல்லை விட்டு எல்லை விட்டு ஆடி வர வேணும் அடி மகமாயி.
ஓடிவா. ஏய் கொள்ளையூர் எல்லை வெட்டி எல்லை வெட்டி தாயே ஆடி வர வேண்டும் அம்மா மகமாயி.
அம்மா இந்திரப்பட்டி எல்லையிலே எல்லையில குடிகொண்ட முத்துமாரி முத்துமாரி.
சிறுந்திரப்பட்டி எல்லையிலே எல்லையிலே தாயே வாழ்பவளா முத்துமாரி ஓடிவாமா.
அம்மா இந்திரப்பட்டி எல்லை விட்டு எல்லை விட்டு ஆடி வர வேணுமாடி மகமாயி.
முடக்கமை பாப்பாவலே பாப்பாவலே தாயே ஓடி வர வேண்டும் அடி வேண்டும் அடி.
அம்மா வைத்தூர் எல்லையிலே எல்லையில குடிகொண்ட முத்துமாரி முத்துமாரி.
ஓடு ஓடு எதிரி எதிரி ஆ எதிரி அடி அங்கார கோபம் கொட்டி கோபம் கொட்டி தாயே அடி வர வேண்டும் அடி வேண்டும் அடி.
அம்மா அஞ்சு தல நாகம் போல நாகம் போல ஆடி வர வேணுமாடி மகமாயி.
நடலை சுடலை வனோ சுடலை வனோ தாயே நடி சுடலை தில்லை வனோ தில்லை வனாடு.
அம்மா கண்ணபுர எல்லையிலே எல்லையில குடிகொண்ட முத்துமாரி முத்துமாரி.
அஞ்சு தலை நாகம் போலே நாகம் போலே தாயே அடி வர வேண்டும் அடி வேண்டும் அடி.
அம்மா சாந்தா சமயபுரம் சமயபுரம் சாதித்ததை கண்ணபுரம் கண்ணபுரம்.
ஓடு ஓடு எதிரி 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 ஆ சாச்சா சமயபுரம் சமயபுரம் தாயே சாதி ததை கண்ணபுரம் கண்ணா ஓராடு.
அம்மா சமயபுரம் எல்லை விட்டு எல்லை விட்டு ஆடி வர வேணுமடி மகமாயி.
சமயபுரம் எல்லை வெட்டி எல்லை வெட்டி தாயே அடி வர வேண்டும் அம்மா வேண்டும் அம்மா.
அம்மா கரகம் பிறந்ததடி பிறந்ததடி கண்ணபுர மேடையிலே மகமாயி.
எதிரி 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 ஓடிவா ஓடிவா திருப்பதி ஓடிவா. கரையா பிறந்த தட்டி பிறந்த தட்டி தாயே கண்ணாபுரம் மேடையிலே மேடையிலே.
தாயே அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா வாக்காதங்க ஏழு பெத்த அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா
டி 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 அலைக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா அக்கா தங்கா எழு பெறை அலைக்கட்டுமா போடுற.
தாயே முக்கு சிவந்தவளை அழைக்கட்டுமா என் முன்கோப மாரியத்தா அழைக்கட்டுமா.
டி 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 முக்கே சிரித்தவல்ல அலைக்கட்டுமா உன் கோப கொண்டவல்லை அலைக்கட்டுமா மஞ்ச முகத்தலகி அல்லக்கட்டுமா மக்கள் குறை தீர்ப்பவல்லை அல்லக்கட்டுமா ஆயிரங்கள் கொண்டவல்லை அல்லக்கட்டுமா அக்கா ஏழு பேரை அலைக்கட்டுமா.
யாரோ எதிரியை பார்க்குற மாதிரி பார்க்க வேண்டாம் தாயே, கோச்சிக்காம. ஏன்னா ஒரு முத்துமாரிக்கு வசந்ததே கும்மி சத்தமும் குழம்பு சத்தமும் தான். ஒரு ஆத்தாளுக்கு வசந்தது அதுதான். இத்தனை பேர் இருக்கீங்களே, இருக்கிறது கொஞ்சம் பேர் இருந்தாலும் பரவாயில்லை, எல்லாரும் கைத்தட்டி கும்மி சத்தம் மட்டும் போடுங்க பார்ப்போம். போடுங்க தாயே. தமிழில் தான் பேசுகிறோம், தமிழ் தெரியாதா?
இல்லை இல்லை, பனி குளிர் காலம், கையெல்லாம் கவட்டைக்குள்ள போயிருச்சு. தயவு செய்து எங்களுக்காகலாம் வேண்டாம், இங்கே இருக்க தெய்வத்துக்காக கொஞ்ச நேரம் கை தட்டுங்க. அப்புறமேட்டு கையை கவட்டைக்கு போனால் பரவாயில்ல. கை தட்டுங்க, கை தட்டுங்க.
ஹலோ
வாயிலெல்லாம் துணி வச்சு மூடாதம்மா, எடுமா, கை தட்டுமா. குழுவப்பட்டு சிரிக்கக்கூடாது.
ஹலோ
உங்களுக்காக தான் இந்த நாடகமே. தாயை மகமாயி ஓடிவா.
ஹலோ ஹலோ ஓடிவா தாயே. இந்த ஒரு மந்தகில குடியிருக்கக்கூடிய தெய்வமே, திருச்சி காவிரி கரையோரத்தில் சங்கம் முதற்குள் சங்கமல் அம்மையாக போட்டு திகழக்கூடிய தாயை சமயபுரத்து முத்துமாரி உன்னை விறந்து இழைக்கிற தாயே, உன்னை தரிசிக்கிறதுக்காக எத்தனையோ கோடி பக்தர்கள் பாத யாத்திரையாக நடந்து வந்து வந்த சமயபுர எல்லைகளை தரிசிக்கிறது உண்மையா இருந்தா, அப்படி தரிசிக்கிற மக்களுக்கு நீ அருள் கொடுக்கிறது உண்மையா இருந்தா, சாய்ந்தா சமயபுரம் சாதிச்ச கண்ணபுரம் என்று சொல்லக்கூடிய அந்த ஆயிரம் கண்ணுடையால் கண்ணபுரத்தை முத்துமாரி உனக்கு கூடுதுணையாக இருக்கிறது உண்மையா இருந்தா, உனக்கு கரகம் பிறந்ததோ கண்ணபுரம் மேடையில், உனக்கு வேம்பு விருந்ததோ விஜயநகர் பட்டணமாகி மஞ்ச முகத்தழகி விருந்து இழைக்கக்கூடிய நேரத்துல என் தாயை சமயபுரத்து முத்துமாரி உன்னை விருந்து இழைக்கிற தாயே, இந்த கூட்டத்துல உனக்கான உள்ள இருக்குதா இல்லையா? உன் கரகம் காத்திருக்கு தாயே, உனக்கான சொந்தக்கார பிள்ளைய தூக்கி எறிஞ்சு ஓடிவா பாப்போம். எல்லாம் கைத்தட்டி மட்டும் குழுவ சத்தம் போடுங்கப்பா, கைத்தட்டி குழும சத்தம் போடுங்க பாப்போம். இந்த மந்தையில குடியிருக்கக்கூடிய தெய்வம் உனக்காக ஆலயம் எழுப்பி கும்பாபிஷேகம் நடத்தி இந்த நாற்பத்தி எட்டாவது நாள் மண்டகப்படி விளக்குறது உண்மையா இருந்தா, இந்த நாட்டு மக்களை கட்டி காக்கிறது உண்மையா இருந்தா, ஓடிவா பாப்போம், ஆடிவா தாயே. மஞ்ச முகத்தழகி முகத்தழகி தாயே உனக்கு மனசு இரங்கலையா இரங்கலையா.
மஞ்ச முகத்தழகி முகத்தழகி உனக்கு மனசு இறங்கலையா இறங்கலையா.
கூப்பிட்டழைக்கிறனே அழைக்கிறனே சமயபுரம் முத்தம் மாறி கேட்கலையா.
கூப்பிட்டு அழைக்கிறனே அழைக்கிறனே
ஹலோ ஹலோ
என் குணமதிய கேட்கலையா கேட்கலையா.
கள்ளாடி உன்மனது உன்மனது தாயணி கரையலையா இந்த நேரம் இந்த நேரம்.
ஹலோ ஹலோ. கல்லாடி உன்மலாதி உன்மலாதே கரையிலையா இந்த நேரம் இந்த நேரம்.
கைத்தட்டுக்கப்பா, கைத்தட்டி குடும்ப சத்தம் படுக்க பாப்போம். அங்கம் பதறலையா பதறலையா தாய உனக்கு ஆதியத்து சோதனையா சோதனையா.
கல்லாடி உன்மலாதி உன்மலாதி கரையிலுமா இந்த நேரம் இந்த நேரம்.
ஆத்தா உன்னை வருந்தி அழைக்கிறனே அழைக்கிறனே வல்லவிய கேட்கலையா கேட்கலையா.
அடி வருந்தி அழைக்கிறமே அழைக்கிறமே என் வல்லவிய கேட்கலையா கேட்கலையா.
நீ இருக்கிறது உண்மையா இருந்த துள்ளி எறிஞ்சு ஓடிவா பாப்பா. மஞ்ச முகத்தழகி மஞ்ச முகத்தழகி முகத்தழகி மனசு இரங்கலையா இரங்கலையா.
ஓடுவா ஏய் மஞ்ச முகத்தழகி முகத்தழகி மனசு ரங்கலையா இறங்கலையா. ஏய் ஓடிவா ஏய்
மஞ்ச முகத்தழகி முகத்தழகி மனசு இரங்கலையா இரங்கலையா.
மஞ்ச முகத்தழகி முகத்தழகி தகே மனசு தரங்கலையாம் இறங்கலையா. ஏய்
ஏய் வருந்து இழக்கிறமே இழக்கிறமே வல்லவிய கேட்கலையா கேட்கலையா.
இழக்கிறனே இழக்கிறனே வல்லவையை கேட்கலையோ கேட்கலையா
வாமா வா தாயே. கூப்பிட்டு அழைக்கிறளே அழைக்கிறளே குழந்தைகளை எட்டலையா எட்டலையா
மூக்கேசி மக்களையா சி மக்களையா தாயே முன்கோபம் கொண்டவளாம் ஒடிவாமாரே.
தாயே. இந்த ஒரு மந்தையிலே மந்தையிலே வாழ்பல முத்தம் மாறி கேட்கலையா.
இந்த ஒரு மந்தையிலே மந்தையிலே தாயே அறிந்தது வக்கலையா கேட்கலையா
உடுக்கை பிறந்ததம்மா பிறந்ததம்மா முத்திரச மண்டபம்மா மண்டபம்மா.
பம்பை பிடித்தவள பிடித்தவள தாயே பார்வதிக்க வடிவமா வடிவாமா
ஆடிவாரா மாறி ஆடிவாரா ஆங்கார ரூபம் கொண்டு ஆடிவாரா.
அடிவாரா தாயே ஓடிவாராம் அங்காரகம் கொண்டு அடிவாராம்.
ஏ முத்தமிய பத்தினியே ஏ உலகாலு நாயகியே தாயே கல்லாடி உன்மனது தாயே கரைகளையா இந்த நேரம் தாயே இருமாடி உன்மனது தாயே இலகலையா இந்த நேரம் தாயே கூப்பிட்டு அழைக்கிறனே தாயே குலமகளே கேட்கலையா தாயே இந்த ஒரு மந்தையில தாயே வாழ்பவெல்லாம் முத்து மாறி ஆடிவாமா தாய ஓடிவாமா அங்கார ரூபம் கொண்டு ஆடிவாமா.
பத்தினியே நாயகியே உன் மனசி இந்த நேரே உன் மனசி இந்த நேரே அழைக்கிறனே கேட்கலையோ மந்தையிலே முத்துமாரி அடிவாமா தாய ஓடிவாமா அங்கார கோபம் கொண்டு அடிவாமா
ஏ ஓடிவாமா தாய ஓடிவாமா உத்தமிய பத்தினியே ஓடிவாமா
ஓடிவாமா தாயே அடிவாமா முத்தமைய பத்தினியே அடிவாமா.
தாயே மகமாயி. இந்த கோச்சுக்காம பணி பெஞ்சாலும் பரவாயில்லை, எல்லாரும் எந்திரிச்சு முன்னாடி வாங்க தாயே. உங்க பொற்பாதம் தொட்டு கூட கேட்குறோம். ஏன்னா மனுஷனுக்கு பயப்படாட்டியும் தெய்வத்துக்கு பயப்படணும்னு சொல்லுவாங்க. இல்லை குழுங்கா நேரத்தில் நார்த்தாமலை, திருவப்பூர், கொன்னையூர், இருந்திரப்பட்டி, வைத்தூர், கண்ணபுரம், சமயபுரம் என்று சொல்லக்கூடிய அந்த அக்கா தங்கைகளை ஏழு பேர்த்தை இங்கே அழைக்கக்கூடிய நேரம்.
வாதாயி.
இந்த ஏழூர் எல்லைக்கு போகணும்னா இந்த ஏழூர் முத்துமாரி தரிசிக்கணும்னா ஏழூர் எல்லைக்கு போகணும். இந்த ஏழூர் கரகமும் ஏழூர் முத்துமாரிக்கு சமம். இந்த கரகத்தை எடுத்தாடு நம்ம உலகத்தில் உள்ள கரக மொழியின் இதுக்கும். அதனால மனதார அந்த ஏழூர் முத்துமாரி மனசில் நினச்சி எல்லாருமே எந்திரிச்சு மட்டும் முன்னாடி வாங்க தான். அந்த சாமி அழைக்கக்கூடிய நேரத்துக்கு மட்டும் வாங்க பாப்போம், கோச்சிக்காம வாங்க. யாரும் முன்னாடி வர்றீங்களோ பத்து பத்து ரூபா காசு கூட காலையில் தர்றோம், கோச்சிக்காம வாங்க
ஹலோ ஹலோ, உனக்கு அது கூட இல்லையே. எல்லாம் எந்திரிச்சா என்ன வெக்கப்படாதீங்க, எந்திரிச்சு வாங்கம்மா. அப்படியே சாமி அழைக்கிறதுக்கு தானே கூப்பிடுறோம், வாங்க அப்படியே வாங்க வாங்க. எல்லாம் கைத்தட்டு, எல்லாம் நம்ம பிள்ளைய தானே ஆடுது.
வாங்க வாங்க.
வாங்கம்மா வாங்க வாங்க வாங்க. அப்படியே எல்லாம் வந்து பக்கத்துல வாங்க, எந்திரியா
அன்னதான சாப்பாடு எந்திரிக்க முடியல, எந்திரிச்சு வாங்க.
வாங்க வாங்க.
நல்ல வேலை கறி குழம்பு
எல்லாம் வந்து கைத்தட்டி கொழுவை போடுங்க. அப்படியே கொழுவை போட தெரியாட்டா பரவாயில்ல, கை தட்டினா போதும். நிறைய பேசலாம் வாங்க அப்படியே வாங்க வா. ஏன் ஓரமா போறீங்க? வாங்கம்மா, இப்படி வாங்க, பக்கத்துல வாங்கம்மா.
முன்னாடி வாங்க வாங்க.
வாங்க வாங்க, வெக்கப்படாம வாங்க. Hello hello.
ஹலோ ஹலோ
இந்த சாமி பேர் தான் என்ன?
தாயி மகமாயி.
ஓடிவா தாயே சின்ன மாரியம்மா. இத்தனை பேருக்கு கூட்டத்தில் உனக்குன்னு புள்ள இல்லையா? இந்த எடுக்கிற இருக்கிறது உண்மையா பொய்யா? உன்னை வரந்து கிளைக்கிற இந்த ஆகிய சின்ன மாறி வரந்து கிளைக்கக்கூடிய நேரத்தில் உனக்குன்னு உள்ளே தெளி குதி சடையெல்லாம் காட்டி ஓடிவா பார்ப்போம்.
ஹலோ தாயி அழைக்கக்கூடிய சத்தத்துக்கு ஓடி வா. ஏ ஆத்தா பிறந்த இடம், ஆத்தா பிறந்த இடம், அழகு நல்ல மலையாளம் மலையாளம் மலையாளே.
ஏன் தாயி பிறந்த இடம், தாயி பிறந்த இடம், என் தாயே சின்ன மாரியம்மா உனக்கு தங்க நல்ல மலையாளம் மலையாளம் மலையாளம்.
ஹலோ ஹலோ ஹலோ. அந்த உத்தமி பிறந்த இடம், உத்தமி பிறந்த இடம், வசந்த நல்ல மலையாளம் மலையாளம் மலையாளே.
அம்மா கூப்பிட்டழைக்குறம்மா, கூப்பிட்டழைக்குறம்மா, என் தாயே சமயபுரத்து முத்து மாரி என் வல்லவியே கேட்கலையா கேட்கலையா கேட்கலையா.
அடி முத்துப்பாடு வித்தைக்காரி, முத்துப்பாடு வித்தைக்காரி, ஓ அவர்களுங்க பெட்டியில பெட்டியில பெட்டியிலே.
அம்மா கரகம் பிறந்ததம்மா, கரகம் பிறந்ததம்மா, என் தாயை இந்த ஒரு மந்தையிலே வாழ்பவளா சின்ன மாறி உனக்கு கண்ணனூர் மேடையிலே மேடையிலே.
ஆத்தா சிலிக்க சிலிக்க வராளே, மாரியவ சிங்கரத மேலே வராளே.
அவ பறந்து பறந்து வராளே முத்து மாரி பம்பரம் பலாடி வராளே.
ஆத்தா சிலிக்க சிலிக்க வராளே, காளியம்மா சிங்கரத மேலே வராளே.
அவ பறந்து பறந்து வராளே மாறி அவ பம்பரம் பலாடி வராளே.
அடி நார்த்தமல்ல எல்லா இல்ல காவல் கொண்டா முத்துமாரி.
நாட்டமல எல்லையிலே காவல் கொண்ட முத்து மாரி.
நார்த்தமல்ல எல்லா இல்ல காவல் கொண்டா முத்துமாரி. திரும்ப பொரு பார்த்தா இல்ல பெரு பெற்றா முத்துமாரி.
ஆத்தா சிலுக்கு ஆத்தா சிலுக்கு ஆத்தா
ஓடிவா.
ஆத்தா சிலுக்க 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 சிலுக்க.
சிலிக்க சிலிக்க வராளே, காளியம்மா சிங்கரத மேலே வராளே.
அவ பறந்து பறந்து வராளே முத்து மாரி பம்பரம் ஆடி வராளே.
அடிவெள்ளி கிழமையில துள்ளி பிறந்தவளே,
வெள்ளி கிழமையில துள்ளி பிறந்தவள
தாயே
வெள்ளி கிழமையில துள்ளி பிறந்தவள, அங்கார கோபக்கடி அடி வர வேண்டும் அடி.
சிலுக்கு தாயே சிலுக்கு ஆத்தா சிலுக்க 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 ஆத்தா சிலுக்க சிலுக்க வராளே என் முத்து மாரி சிம்மரம் ஏறி வராளே.
ஏய் ஓடிவா. ஆத்தா பறந்து பறந்து வராளே, அரியமா பப்பர போல அடி வராளே.
ஜே
அவ பறந்து பறந்து வராளே, முத்துமாரி பம்பரம் ஆடி வராளே.
இத கரகத்தை எடு சாமி, எடு எடு கரகத்தை, கரகத்தை எடுபடியே எடு, தலையில பைய எடு, சும்மா ஆடிட்டே கூடாது, எடுபடியே எடு சாமி. இந்த எல்லாமே பக்கத்து பின்னாடி வந்து நின்று கை தட்டலாம்ல. ஆமா வாங்க வாங்க பக்கத்துல வாங்க.
வாங்கள் வாங்கள்.
தாகி மகமாயி அம்மா முத்து மாரி எங்கே அழக முத்து மாரி ஆடி வர வேண்டும் அம்மா தங்கா முத்து மாரி, ஆடி வர வேண்டும் அடி தங்கா முத்து மாரி.
அம்மா முத்து மாரி அவ அழகு முத்து மாரி, அம்மா முத்து மாரி அவ அழகு முத்து மாரி, ஆடி வர வேண்டும் அம்மா அம்மா முத்து மாரி, நீ ஓடி வர வேண்டும் அம்மா அம்மா முத்து மாரி.
ஆடி வர வேடுமாமா அம்மா முத்து மாரி
அம்மா முத்து மாரி எங்கே அழகு முத்து மாரி, அம்மா முத்து மாரி எங்கே அழகு முத்து மாரி, ஆடி வர வேண்டும் அடி தங்கா முத்து மாரி, ஆடி வர வேண்டும் அடி தங்கா முத்து மாரி.
ஏ அம்மா முத்து மாரி அவ அழகு முத்து மாரி, ஆனந்தம்மா ஆடி வர இந்த ஊரு மாறி.
வெம்பு பிடித்தவளே வெம்பு பிடித்தவளே அம்மா முத்து மாரி, வெம்பு பிடித்தவளே அம்மா முத்து மாரி, விளையாட ஓடி அம்மா தங்கா முத்து மாரி, விளையாட ஓடி வாடி தங்கா முத்து மாரி.
அம்மா முத்து மாரி அவ அழகு முத்து மாரி, ஆனந்தம்மா ஆடி வர இந்த ஊரு மாறி.
மஜா முகத்தலகி அம்மா முத்து மாரி, மஜா முகத்தலகி அம்மா முத்து மாரி, ஆடி வர வேண்டும் அம்மா சின்ன முத்து மாரி, ஆடி வர வேண்டும் அம்மா சின்ன முத்து மாரி.
தாயே
அம்மா முத்து மாரி அவ அழகு முத்து மாரி, ஆனந்தம்மா ஆடி வர இந்த ஊரு மாறி.
முகேசி வந்தவளே அம்மா முத்து மாரி, முகேசி வந்தவளே அம்மா முத்து மாரி, முன்கோ வாங்கொண்டாவலா தங்கா முத்து மாரி, முன்கோ வாங்கொண்டாவலா தங்கா முத்து மாரி.
அம்மா முத்து மாரி அவ அழகு முத்து மாரி, ஆனந்தம்மா ஆடி வர சமயபுரத்து மாறி.
அஜத்தல நாகமலே அஜத்தல நாகமலே அம்மா முத்து மாரி, அஜத்தல நாகமலே அம்மா முத்து மாரி, ஆடி வர வேண்டும் அம்மா தங்கா முத்து மாரி, ஆடி வர வேண்டும் அடி தங்கா முத்து மாரி.
அம்மா முத்து மாரி அவ அழகு முத்து மாரி, ஆனந்தம்மா ஆடி வர தென்னல்லூர் மாறி.
வெம்பு பிடித்தவளே அம்மா முத்து மாரி, வெம்பு பிடித்தவளே அம்மா முத்து மாரி, விளையாடும் பத்தினியே அம்மா முத்து மாரி, விளையாடும் பத்தினியே அம்மா முத்து மாரி, அம்மா முத்து மாரி.
அம்மா முத்து மாரி எங்க அழகு முத்து மாரி ஆனந்தமா வீட்டிருக்கும் அன்னை முத்து மாரி.
அம்மா முத்து மாரி எங்க அழகு முத்து மாரி ஆனந்தமாய் விட்டு இருக்கும் அன்னை முத்து மாரி.
Hello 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 hello. எல்லாம் கை குழவை போட்டா என்ன?